எல்லோருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்முடைய நூத்தி முப்பத்தி ஆறாவது நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இதுவரை நூத்தி முப்பத்தி ஐந்து நிகழ்ச்சிகளை வந்து வெற்றிகரமாக அதிமுக தொண்டர்களின் பேராதரவோடு நம்ம வந்து இதை நடத்திட்டு இருக்கோம். இப்ப இன்று நம்ம பேச விரும்புறது வந்து இந்த கனமழை அதிகமாக மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகள், இதுக்கு யார் காரணம் என்கிற விவாதம் ஒரு பக்கம் போனாலும் கூட மக்கள் நலன் நலன் சார்ந்த பணிகளில் அந்தந்த பகுதிகளில் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணும். ஏன்னா இப்ப நம்முடைய இந்த நிகழ்ச்சி என்பது வந்து எல்லா ஊடகத்தாலும் கூர்ந்து கவனிக்கப்படுது. அரசாங்கத்துல அது யார் முதலமைச்சராக இருந்தாலும் யார் அதிகாரிகளாக இருந்தாலும் எல்லா அரசாங்கங்களும் இதுல என்ன கருத்துக்கள் பரிமாறப்படுகிறது என்பது அதிக முக்கியத்துவம் படுது. அதனால அந்தந்த பகுதிகளில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த அரசாங்கம் செய்ய வேண்டிய பணிகள் என்ன, மக்கள் எங்கே சிரமப்படுறாங்க, என்ன செய்யணும் என்பதை பற்றி நம்ம இன்றைக்கு வந்து பேசலாம். அதிகாரிகளை வந்து இவங்க ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே டிரான்ஸ்பர் பண்ணி இருந்திருந்தாங்கன்னா கரெக்டா இருந்திருக்கும். அல்லது இந்த மழை வெள்ளம் முடிஞ்சதுக்கு பிறகு டிரான்ஸ்பர் பண்ணியிருந்தாங்கன்னா, டிசம்பர்ல செய்திருந்தாங்கன்னா அது சரியா இருக்கும்.
ஆமாங்க.
இவங்க அதாவது வழக்கமா பாத்தீங்கன்னா அந்த அக்டோபர் நவம்பர் ஒரு டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும், அக்டோபர் பதினஞ்சுல இருந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் அந்த ஒரு மழை வெள்ளம் என்பது வந்து சென்னையை தாக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல அவங்க வந்து அந்த டிரான்ஸ்பர்ஸ் இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் அந்த கொரோனா அந்த அதுல மட்டும்தான் கவனம் செலுத்தினாங்களே ஒழிய அரசாங்கத்துல வந்து இந்த மழை வெள்ள பாதிப்புகளை பத்தி இவங்க வந்து பெருசா கவனம் செலுத்தல. அடுத்து இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அம்மா அவர்கள் காலத்துல எல்லா அதிமுக காலத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்தந்த அமைச்சர்கள் களத்துல நிப்பாங்க. அம்மா எங்கேயும் பெருசா போக மாட்டாங்க, அமைச்சர்கள் களத்துல நிப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி காலத்திலேயே அப்படித்தான். அதாவது முதலமைச்சர் மட்டுமே முன்னிறுத்தப்பட்டு இப்ப வேலை நடக்குது. அதனால அதுதான் பிரச்சனை. ஏன்னா வேற எந்த அமைச்சரும் எதுவும் செய்யறதே இல்லை, எதா இருந்தாலும் எல்லாமே முதலமைச்சர் அப்படிங்கிறவர். முதலமைச்சர் என்பவர் கோட்டையில அமர்ந்து முக்கிய முடிவுகளை எடுப்பவராக இருக்கணும். மாறாக அவர் வீதி வீதியா போற பொழுது என்ன ஆகுது, அந்த அமைச்சர் பெருமக்கள் யாரும் சரி இது அவர் பார்த்துப்பாருன்னு சொல்லி அந்த அமைச்சர்களது செயல்பாடுகள் அப்படிங்கிறது இல்லை. அதிகாரிகளும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வர்ற பொழுது நீங்க ஒரு அமைச்சர் போனா அவருடைய துறை சார்ந்த அதிகாரிகள் தான் போவாங்க. இப்ப பிடபிள்யூடி மினிஸ்டர் போறாருன்னா பிடபிள்யூடி துறை சார்ந்த அதிகாரிகள் தான் போவாங்க. ஆனா சீஃப் மினிஸ்டர் போறாருன்னா எல்லா துறைகள்ல இருக்கிறவங்களும் போவாங்க. அப்ப சீஃப் மினிஸ்டர் எல்லா பக்கம் வீதி வீதியா போகையில் என்ன ஆகுதுன்னா அத்தனை துறைக்காரங்களும் அத்தனை துறை அதிகாரிகளும் சீஃப் மினிஸ்டர் பின்னாடியே வந்து போயிடுறாங்க. அப்ப மற்ற இடங்கள்ல அந்த பணிகள், அந்த நிவாரண பணிகள் வந்து பாதிக்கப்படுது. இதெல்லாம் தான் எனக்கு தெரிஞ்சது. அதாவது வந்து இவர் முதலமைச்சர் என்பவர் முடிவெடுக்கிறதுக்கு கோட்டையில கண்ட்ரோல் ரூம்ல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி உட்கார்ந்துகிட்டு எந்த எல்லா இடங்கள்லயும் தகவல்களை பெற்று, இப்ப இப்ப சென்னை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பதினெட்டு தொகுதி பத்தொன்பது தொகுதி இருக்கு, இல்ல அந்த சென்னையும் அதை சுற்றி இருக்கிற அந்த மாவட்டங்கள் இருக்கு. ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு அமைச்சர். இப்ப வந்து நமக்கு முப்பது அமைச்சர் இருக்காங்க, முப்பத்தஞ்சு அமைச்சர் இருக்காங்க அப்படின்னா ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு அமைச்சர் என்று அவர்களை நியமித்து முதலமைச்சர் கோட்டையில உட்கார்ந்துட்டு அந்தந்த தொகுதிக்குள்ள, இப்ப டி நகர் தொகுதியா அதுக்கு பொறுப்பா உள்ள ஒரு அமைச்சர், சைதாப்பேட்டை தொகுதியா, அது மாதிரி ஒரு முப்பது முப்பத்தைந்து தொகுதிகளை வந்து பொறுப்பெடுத்து ஒரு அதிகாரி, ஒரு காவல்துறையை சார்ந்தவர், ஒரு கார்பரேஷன், சிஎம்டிஏ அது மாதிரி போட்டு இவர் வந்து கோட்டையில உட்கார்ந்து அவர்களை வழி நடத்தி இருந்தாருன்னா இன்னும் இந்த பாதிப்புகள் வந்து மக்களை சென்று அடையாத வண்ணம் இதுல வந்து பாதுகாத்திருக்கலாம். மாறாக இது என்ன நடக்குதுன்னா, அதாவது இப்ப நம்ம அதாவது சிங்கிள் மேன் ஷோ, அதாவது திரு ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் மக்களிடத்துல தெரியணும், மற்ற அமைச்சர்கள் வந்து விட ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த பெயரை முதலமைச்சர் என்பவரை மட்டுமே முன்னிறுத்தி நடக்கிற பொழுது மற்ற பணிகள் வந்து பாதிக்கப்படுது. ஏன்னா எல்லா அதிகாரிகளும் முதலமைச்சர் பின்னாடியே போயிடுறாங்க, அப்புறம் மற்ற அமைச்சர்கள் அப்படியே ஒதுங்கிக்கிறாங்க. நீங்க இப்ப சென்னை மழை வெள்ளத்துல பாத்தீங்கன்னா துரைமுருகன் அவர் பாவம் நடக்கவே முடியாது, அவர்னால ஒரு ஓடி ஆடி அவர்னால வந்து பணி செய்ய முடியாது. வேலு அவர் எங்கேயுமே களத்துல இருந்த மாதிரி இல்லை. மா சுப்பிரமணியமும் சேகரபாபு தான் களத்துல இருந்தாங்க. அப்ப அவ்வளவு பெரிய அறுபது லட்சம் ஜனத்தொகை உள்ளவங்க இடத்துல எப்படி வந்து சேகர் பாபுவும் திரு மா சுப்பிரமணியம் மட்டுமே இந்த பணிகளை வந்து செய்துவிட முடியும்? மாறாக இவங்க என்ன செஞ்சிருக்கணும்னா, எல்லா அமைச்சர்களையும், முப்பது அமைச்சர் இருக்காங்களா, குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு இருபது அமைச்சர்களை எடுத்து ஒரு தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு ஒருவர் என்கிற அளவுல போட்டிருக்கலாம். அப்படி கூட இவங்க செய்யல. குறைஞ்சபட்சம் பார்லிமெண்ட்டுக்கு ஒருத்தர்னு போட்டிருந்தா கூட அந்த மழை வெள்ள பாதிப்புகள் இருக்கிற இடத்துல பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஒரு நாற்பது பார்லிமெண்ட்ல ஒரு முப்பது பார்லிமெண்ட்ல எதுவும் பெருசா இல்லை, முப்பத்தொன்பது பார்லிமெண்ட், அதுல வந்து இருக்கிற அமைச்சர்கள்ல ஒரு பார்லிமெண்ட்டுக்கு ஒருத்தர், அஞ்சு தொகுதி ஆறு தொகுதிக்கு ஒருத்தர்னு போட்டிருந்தா கூட அந்த பணிகள் வந்து சிறப்பா ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கும். மக்களுக்கு ஏற்படுகிற அந்த பாதிப்பு என்பது வந்து குறைந்திருக்கும்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.